Hi students, welcome to Impact I A S Academy. T N P S C Group four exams முடிஞ்சிருச்சு, ஆமா இல்லைங்களா? நிறைய பேர் வந்து இந்த TNPSC குரூப் ஃபோர் தாக்கத்துல வந்து வந்திருக்க மாட்டீங்க. பொது தமிழ்ல நிறைய கேள்விகள் ரொம்ப கடினமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம், ஆமா இல்லைங்களா? சரி, இப்ப TNPSC குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸ் முடிஞ்சிருச்சு. இப்ப அடுத்து இன்னைக்கு T N P S C group two group two A எக்ஸாம்ஸுக்கான notifications அஃபிஷியலா announce பண்ணிருக்காங்க. சரி, அப்ப என்ன சார் இதுல புதுசாக சேஞ்ச் பண்ணிருக்காங்களா? மிகப்பெரிய ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, லாங்குவேஜ் பேப்பர் இருக்கு இல்லையா, மெயின்ஸ் இருக்கக்கூடிய லாங்குவேஜ் பேப்பரை எடுத்துட்டாங்க. ஓகேவா? என்ன பண்ணிருக்காங்கன்னா, இப்ப முழுக்க முழுக்க நீங்க என்ன பண்ண போறீங்க, ஜிஎஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நீங்க படிச்சா போதுமானது. அதை விட இன்னொரு மேஜர் சேஞ்ச் என்னன்னு கேட்டீங்கன்னா, கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் இருக்கு இல்லையா, சிபிடி மோட மறுபடியும் இன்ட்ரோடியூஸ் பண்ணிருக்காங்க. சரி, அப்ப இப்ப ரிலீஸ் ஆகி இருக்கக்கூடிய இந்த T N P S C group two group two A notifications கொஞ்சம் டீட்டெயிலாக நம்ம அனலைஸ் பண்ணிடலாம் வாங்க. வேகன்சி எப்பவுமே நமக்கு முதல் கேள்வி என்ன வரும்னா, TNPSC ஒரு நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணாலே நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் எவ்வளவு இருக்கு சார் அப்படின்னு பார்ப்போம், ஆமா இல்லையா? ஸோ இந்த முறை T N P S C group two group two A combine பண்ணி கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் வேகன்சி போட்டிருக்காங்க. ரொம்ப கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு, ஆமா இல்லைங்களா? இல்ல கிடையாது, கண்டிப்பாக வேகன்சி இன்க்ரீஸ் ஆகும். பட் இனிஷியலா என்ன பண்ணிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, வேகன்சியை குரூப் டூ ஏக்கும் குரூப் டூக்கும் ரெண்டுமே ஜாயின் பண்ணி சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் போட்டிருக்காங்க. அதாவது குரூப் டூக்கு ஃபிஃப்டி போட்டிருக்காங்க, இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் நைன்டி ஃபைவ் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? சரி, அப்ப என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு பார்க்கலாம். இந்த நோட்டிபிகேஷன் இம்பார்ட்டன்ஸ், டேட்ல ஏதாவது சேஞ்ச் இருக்கா சார்? எந்த சேஞ்சும் கிடையாது. ஆல்ரெடி நமக்கு சொல்லியிருந்த மாதிரி தான் டேட் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வரக்கூடிய செப்டம்பர் இருபத்தி எட்டுக்கு நடக்க போகுது. சரி, அப்ப செப்டம்பர் இருபத்தி எட்டுன்னு போது நமக்கு இன்னும் எத்தனை நாட்கள் சார் இருக்கு எக்ஸாமுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கிட்டத்தட்ட செவன்டி ஃபோர் டேஸ் இருக்கு. ஓகேங்களா? எழுபத்தி நான்கு நாட்கள் இருக்கு prelims எக்ஸாம்ஸுக்கானது. இந்த அப்ளை பண்ணக்கூடிய விண்டோ என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா பிப்டீன். ஓகேங்களா? நீங்க நோட்டிபிகேஷன் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அப்ளை பண்ற டேட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ பதிமூணு எட்டு அடுத்து ஆகஸ்ட் மாசம் பதிமூன்றாம் தேதிக்குள்ள நீங்க என்ன பண்ணணும், இதுக்கு நீங்க அப்ளை பண்ணி முடிச்சிடலாம். கரெக்ஷன் விண்டோ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எயிட்டீன் எயிட்டீன்ல இருந்து டுவெண்ட்டி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இருபதுக்குள்ள நீங்க என்ன பண்ணணும், கடைசி மூன்று நாட்கள் நீங்கள் கரெக்ஷன் செஞ்சுக்க முடியும். ஸோ அப்ளை டேட் நமக்கு இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகுது, தேர்ட்டீன்ல வரைக்கும் ஆகஸ்ட் பதிமூன்று இன்னும் அப்ளிகேஷன் முடிய போகுது. ஓகேங்களா? சரி, டேட் டேட் பார்த்தோம், இருபத்தி எட்டு செப்டம்பர் நமக்கு எக்ஸாம் நடக்க போகுது. ஆஸ் யூஷுவல் மிச்சம் இருக்கிறதுல நமக்கு அதுதான் சேஞ்சஸ் பெருசா எதுவுமே இல்லை. நெக்ஸ்ட் வேகன்சி பார்த்துடலாம். Assistant inspector, junior employment officer, junior employment officer, differently abled, இந்த செக்டர்ல வந்து ஆக்சுவலி சின்ன சின்ன போஸ்ட் போட்டிருப்பாங்க. நம்ம எதிர்பார்க்கறது மோஸ்ட்லி சப் ரிஜிஸ்டர் எதிர்பார்ப்போம். ஸோ சப் ரிஜிஸ்டர் வேகன்சி வெறும் ஆறு தான் போட்டிருக்காங்க. இந்த வேகன்சி கண்டிப்பாக கூடும். ஏன்னா ஆல்ரெடி சொல்லியிருக்காரு, சேர்மன் சொல்லியிருக்காரு, வேகன்சிஸ்க்கான கவுண்ட்ஸ் போயிட்டு தான் இருக்கு. ஸோ வேகன்சி இன்க்ரீஸ் பண்ணி என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக இந்த ஆக்சுவலி prelims எக்ஸாம்ஸ் முடிஞ்சு மெயின்ஸ் எக்ஸாம் நடக்குது இல்லையா, அந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பா இன்னொரு ஆட் அண்ட் ரிலீஸ் பண்ணி வேகன்சியை இன்க்ரீஸ் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்ப குரூப் டூக்கான வேகன்சி நமக்கு எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அபிஷியலா இப்போ அனௌன்ஸ் பண்ணிருக்கிறது ஐம்பது, வெறும் ஐம்பது வேகன்சி இப்போ கொடுத்துருக்காங்க. அடுத்து குரூப் டூ ஏ சர்வீசஸ்ல வரக்கூடிய வேகன்சிஸ் பாத்தீங்கன்னா சீனியர் இன்ஸ்பெக்டர், அசிஸ்டன்ட் இன்ஸ்பெக்டர், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அசிஸ்டன்ட் உதவியாளர் பணி இருக்கு இல்லையா, அந்த உதவியாளர் பணி, இது எல்லாத்துக்குமே டிபார்ட்மெண்ட் வைஸ் போட்டு நமக்கு டோட்டலா டோட்டலா நமக்கு ஃபைவ் நைன்டி ஃபைவ் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஐநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு. குரூப் டூக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது, குரூப் டூ ஏ வந்து பார்த்தீங்கன்னா ஐநூத்தி தொண்ணூத்தி ஐந்து. ஆக மொத்தம் அறுநூத்தி நாற்பத்தி ஐந்து இடங்களுக்கு தேர்வு நடைபெற போகிறது. முதல் விஷயம், நம்ம எல்லாருமே இந்த குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸை பார்த்து நம்ம மிகப்பெரிய ஒரு அடி வாங்குனது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜிஎஸ் பார்ட்ல கூட பெருமளவு சேஞ்சஸ் இல்லை. என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஹிஸ்டரியோட மேஜர் பார்ட் எல்லாமே குறைச்சிட்டாங்க. டெல்லி சுல்தான்ஸ், குப்தாஸ், முகல்ஸ் இதனால கேள்விகளே வரவில்லை. முழுக்க முழுக்க ஐஎன்எம் பார்ட்டுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்திருந்தாங்க. சரி, இது ஆக்சுவலி TNPSC என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, முதல்ல நோட்டிபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடியே என்ன பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு ஆட் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது கேள்விகளின் எண்ணிக்கையில் மாற்றம் இருக்கும். இப்ப சயின்ஸா இருந்தா அஞ்சு கேள்வி தான் கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் அவங்க என்ன பண்ணாங்க, ஆடண்டம்ல கூடுதல் கேள்விகள் அல்லது குறைவாகவும் கேட்கப்படும் சொல்லியிருந்தாங்க. அதை வரைமுறை இல்லாமல் கொஞ்சம் முன்ன பின்ன என்ன பண்ணியிருந்தாங்க, ரேண்டமா இன்க்ரீஸ் பண்ணியிருந்தாங்க. சரி, இப்போ நமக்கு இருக்கிற எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு மேஜர் சிக்கல் என்னன்னா, இப்ப தமிழ் சார் ஜென்ரல் இங்கிலீஷ் எடுத்தோம்னா ரொம்ப ஈஸியா இருக்குங்க சார், வேகமா படிக்க முடியுது, ஸ்கூல் புக்ல தான் கொஸ்டின்ஸ் இருக்கு. ஆனால் தமிழ் வந்து பாத்தீங்கன்னா வரைமுறையற்றதா இருக்கு, ஆமாங்களா? சோ அப்ப தமிழ் வந்து பாத்தீங்கன்னா இலக்கியங்கள் எடுத்தோம்னா நிறைய இலக்கியங்கள் இருக்கு, வார்த்தைகளுக்கு எடுத்தீங்கன்னா நிறைய இருக்கு, இலக்கணம் விதிகள் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசா இருக்கு. சோ தமிழை கவர் பண்ண முடியலன்னு சொல்லி நம்ம நிறைய பேரும் புலம்பிட்டு இருந்தோம். அப்ப என்ன பண்ணாங்கன்னா ஒரு மேஜர் சேஞ்ச் என்ன பண்ணாங்கன்னா சிலபஸ் ஆல்டர் பண்ணாங்க. சிலபஸ் ஆல்டர் பண்ணி என்ன பண்ணாங்கன்னா இலக்கியங்களுக்கு வெறும் பதினைந்து கேள்விகள் தான் வரும், கிராமர் பார்ட்ல உங்களுக்கு எயிட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் வரும்னு சொன்னாங்க. இப்ப அடுத்து என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா கிராமர் பார்ட் ரொம்ப அதிகமா கேட்டதுனால ரொம்ப டெப்தா என்ன பண்ணிருந்தாங்கன்னா பழைய புத்தகங்கள் எல்லாம் கொஸ்டின்ஸ் கேட்டதுனால நிறைய பேர் தமிழ் என்ன பண்ணும் ரொம்ப சிக்கலாயிடுச்சு. இப்ப இது இந்த சிக்கல் இப்பதான் அந்த குரூப் ஃபோருக்கு தான் வந்துச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. கடந்த முறை நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாம்ல நடந்தது, group two group two exams prelims அதுலயுமே நம்ம பார்த்தோம் கொஸ்டின்ஸ் ரொம்ப டஃபா இருந்தது. ஆல்மோஸ்ட் அதே மாதிரி குரூப் டூ குரூப் டூ ஏவோட மெயின்ஸ் இருக்கு இல்லையா, அந்த மெயின்ஸ் தேர்வுல கூட நீங்க பாத்தீங்கன்னா தமிழ் வந்து பாதிக்கப்பட்டிருந்தீங்க. குரூப் டூ ஏவோட லாங்குவேஜ் பேப்பர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு. தமிழ் மாணவர்கள், தமிழ் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அதிகமாக மார்க்ஸ் ஸ்கோர் பண்ண முடியல, வேற இங்கிலீஷ் STUDENTS வேகமா ஸ்கோர் பண்றாங்க, இந்த கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. So considering all these defects இது எல்லாமே பார்த்து என்ன பண்ணிருக்காங்கன்னா TNPSC ஒரு மேஜர் BREAK த்ரூ பண்ணிருக்காங்க. என்ன கேட்டீங்கன்னா குரூப் டூ ஏல இருக்கக்கூடிய லாங்குவேஜ் பேப்பரே கம்ப்ளீட்டா ரிலீஸ் பண்ணிட்டாங்க, எடுத்துட்டாங்க. ஓகேவா? சோ எடுத்துட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா முழுக்க முழுக்க ஜிஎஸ் பார்ட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அப்ப ஆப்டிடியூட் அண்ட் சைக்காலஜி ஒரு ஃபிஃப்டி கொஸ்டின்ஸும் G S part one fifty questions கொடுத்துருக்காங்க. அப்ப T N P S C group two group two A உடைய prelims சிலபஸ் இருக்கு இல்லையா, அந்த முதல்நிலை தேர்வுக்கான சிலபஸ்ல சேஞ்சஸ் இருக்கான்னு கேட்டீங்கன்னா எந்த சேஞ்சஸும் கிடையாது. வேற மெயின்ஸ்ல சேஞ்சஸ் இருக்கு. ஓகேங்களா? அப்ப என்னென்ன சேஞ்சஸ் பண்ணிருக்காங்கன்றத பாத்திரலாம். சரி சார், நான் இந்த எக்ஸாம் எப்படி எழுதலாம், எனக்கு என்ன சார் எலிஜிபிலிட்டி இருக்குது? ஃபர்ஸ்ட் விஷயம் பார்த்துடலாம். நம்ம டேட் பார்த்துட்டோம் இல்லையா, டேட் பார்த்துட்டோம். அடுத்து எலிஜிபிலிட்டி என்னன்னா குறைந்தபட்ச வயது தகுதி என்ன சார் இருக்கணும்னா டுவெண்ட்டி ஒன் இல்ல டுவெண்ட்டி டூ இருக்கணும். ஓகே, இருபத்தி ரெண்டு வயது முடிஞ்சிருக்கணும். அதுக்கடுத்து கல்வி தகுதி எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் என்ன இருக்கணும்னு கேட்டீங்கன்னா minimum you should possess a degree. ஓகேவா? ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு நீங்கள் முடித்திருக்க வேண்டும். இதுல பேஸ்ட் ஆன் போஸ்ட் இருக்கு இல்லையா, இதுல எந்த பதவிக்கு நீங்க அப்ளை பண்றீங்களோ அந்த பதவிக்கு ஏற்ப என்ன பண்ணணும், உங்களுடைய குவாலிஃபிகேஷன்ஸ்ல கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும். ஆனா குறைஞ்சபட்சம் நீங்க என்ன பண்ணிருக்கணும், ஒரு டிகிரி முடிச்சிருக்க வேண்டும். ஓகேங்களா? ஏதேனும் ஒரு டிகிரி நீங்க முடிச்சிருக்கணும். ஃபாரஸ்டர் எக்ஸாம்ஸ் இருக்கு இல்லையா, இதுல வரக்கூடிய இந்த ஃபாரஸ்டர் எக்ஸாம்ஸ்க்கு மட்டும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க என்ன பண்ணணும், பிசிக்கலி நீங்க பாத்தீங்கன்னா ஃபிட்டா இருக்கணும். சோ ரிட்டன் எக்ஸாம்ஸ் தவிர்த்து இந்த ஃபாரஸ்ட் எக்ஸாம்ஸ்க்கு மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட், அதாவது இருபத்தஞ்சு கிலோமீட்டர் நாலு மணி நேரத்தில் நடக்கணும். அப்புறம் ஐ எஃபிஷியன்சி டெஸ்ட், இதெல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ இது வந்து உங்களுக்கு only for the forest forester post, okay, அதுக்கு மட்டும் அப்படி உங்களுக்கு இருக்கும். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேற மேஜர் சேஞ்சஸ் எதுவுமே இருக்காது. சரி, சிலபஸ் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, prelims எக்ஸாம்ஸ் முதல்நிலை தேர்வு ஆஸ் யூஷுவல் தான். General English or general Tamil கொடுத்துருக்காங்க. எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்ல ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் நீங்க ஆன்சர் பண்ண போறீங்க. அடுத்து ஜென்ரல் ஸ்டடீஸ்ல எழுபத்தைந்து. அப்ப ஆறு யூனிட் இருக்கு இல்லையா? யூனிட் ஒன்னு two three four five six சயின்ஸ்ல ஆரம்பிச்சு சயின்ஸ், ஜியாகிரபி, பாலிட்டி, ஹிஸ்டரி, அப்புறம் TAMILNADU administration, economy, TAMILNADU history, இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு எழுபத்தைந்து கேள்விகள் இடம்பெற போகுது. அடுத்து ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து கேள்வி. ஸோ நீங்க இரநூறுக்கு நீங்க ஆன்சர் பண்ண போறீங்க. ஸோ prelims ல எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. அவுட் ஆஃப் டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ்க்கு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ இருக்கக்கூடிய வேகன்சி, ஏன்னா குரூப் ஒன் எக்ஸாம்ஸ் கொஞ்சம் மாடரேட்டா இருந்துச்சு, அடுத்து குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸ் கொஞ்சம் டஃபா இருந்துச்சு, அதுக்கடுத்து வரக்கூடிய இப்போ குரூப் டூ எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் மாடரேட்டா தான் இருக்க போகுது. ஸோ கொஸ்டினோட ஸ்டாண்டர்ட் எப்படி இருக்கும்? கொஞ்சம் மாடரேட்டா தான் இருக்கும். Group one exams, group two, group four எக்ஸாம்ஸை சரியாக செய்யாதவர்கள் என்ன பண்ணுவாங்க? கண்டிப்பாக குரூப் டூக்கு நம்ம ட்ரை பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது கட் ஆஃப் கண்டிப்பாக கணிசமாக உயரும். ஸோ நீங்க என்ன பண்ணலாம்னா அவுட் ஆஃப் டூ ஹண்ட்ரடுக்கு குறைந்தபட்சம் ஒரு நூத்தி எழுபது மதிப்பெண்கள், ஐ மீன் நூத்தி எழுபது கேள்விகளுக்கு சரியாக விடையளிக்கிற மாதிரி நீங்க என்ன பண்ணணும்? பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, மெயின்ஸ் குரூப் டூ சர்வீஸோட மெயின்ஸ் பேப்பர், அதுல எந்த சேஞ்ச் இருக்கா? எதுவுமே கிடையாது. தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வச்சிருக்காங்க. டெஸ்கிரிப்டிவ் டைப்ல எழுதுவீங்க இல்லையா? ஸோ நீங்க விளக்கம் எழுதுற மாதிரி இருக்கும். அப்ப அதுல உங்களுக்கு நூறு கேள்விகள், ஓகே, நூறு மதிப்பெண்களுக்கு நீங்க ஆன்சர் பண்ணுவீங்க. வேற பேப்பர் டூன்றது முழுக்க முழுக்க ஒரே ஒரு ஜிஎஸ் பேப்பர் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஜிஎஸ் பேப்பரை நீங்க முந்நூறு மதிப்பெண்களுக்கு நீங்க ஆன்சர் பண்ணுவீங்க. ஸோ குரூப் டூ அப்படின்னு சொல்லக்கூடியதுல எந்த ஒரு மாற்றமும் பெருசா கிடையாது. வேற குரூப் டூ ஏ இருக்கு இல்லையா? குரூப் டூ ஏல என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு மேஜர் சேஞ்ச் கொண்டு வந்திருக்காங்க. முதல் விஷயம் குரூப் டூ ஏல பாருங்க, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வச்சிருக்காங்க. ஓகேங்களா? எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்ல தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். ஸோ இதுல வந்து நீங்க அவுட் ஆஃப் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ்க்கு நீங்க ஒரு நாற்பது கேள்விகளுக்கு நீங்க சரியாக விடையளித்தாலே என்ன பண்ணலாம், நீங்க இதை கிளியர் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் உங்களுடைய பேப்பர் என்ன பண்ணுவாங்க, எவாலுவேட் பண்ணுவாங்க. இப்ப இந்த இடத்துல தான் பாத்தீங்கன்னா மேஜர் சேஞ்ச் வச்சிருக்காங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடிஸ், ஜென்ரல் ஸ்டடீஸ்ல கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது கேள்விகள் நீங்க ஆன்சர் பண்ண போறீங்க. ஓகேங்களா? சோ இது எப்படி இருக்கும்னு கேட்டீங்கன்னா அப்ஜெக்டிவ் மோட்ல தான் இருக்கும். ஸோ டிஸ்கிரிப்டிவ் கிடையாது. சின்ஸ் நம்ம என்ன எழுத போறோம், குரூப் டூ ஏ இல்லையா? ஸோ அப்ஜெக்டிவ் மோடு தான் இருக்கும். கம்ப்யூட்டர்ல நீங்க எழுத போறீங்க. அது ஒரு முக்கியமான விஷயம் பாருங்க. கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்டா கொடுத்துருக்காங்க. அப்ப எப்படின்னா each person will be given separate computer, computer கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு குறிப்பிட்ட நேரம் சொன்ன அனௌன்ஸ் பண்ண உடனே, தேர்வு நேரம் தொடங்கின உடனே உங்களோட விண்டோ பேனல்ல கொஸ்டின்ஸ் டிஸ்பிளே ஆக ஆரம்பிக்கும். ஸோ நீங்க என்ன பண்ணுவீங்க, கிளிக் பண்ணுவீங்க. சார் இந்த ஓஎம்ஆர்ல எழுதுறதுக்கும் இதுல என்ன சார் வித்தியாசம் இருக்கு? நம்ம ஓஎம்ஆர்ல எழுதும்போது என்ன பண்ணுவோம், வேகமாக பேஜ்ல கடந்து போகுவோம், வேகமா சம் சால்வ் பண்ண முடியும். பட் நிறைய பேருக்கு இந்த கம்ப்யூட்டர் மோட்ல எழுதும்போது பதட்டம் வர வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்கு. பட் என்ன பண்ணணும், நம்ம அதுக்கு அடாப்ட் பண்ணி தான் ஆகணும். இந்த சிபிடி மோட் ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணிட்டு என்ன பண்ணிட்டாங்க, லாஸ்ட் டைம் கேன்சல் பண்ணிட்டாங்க. மறுபடியும் இப்ப இந்த முறை என்ன பண்ணிருக்காங்க, சிபிடி மோட மறுபடியும் இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க. சரிங்களா? சரி, இப்போ வேற என்ன சார் சேஞ்சஸ் இருக்குன்னா எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்ல ஆப்டிடியூட் அண்ட் ரீசனிங்க்கு ஐம்பது மதிப்பெண்கள் கொடுத்துருக்காங்க.
சாரி ஐம்பது கேள்விகள். ஸோ அப்போ இதுக்கு முன்னாடி நீங்க ஆப்டிடியூடு நம்ம ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் தான் வச்சிருந்தோம். ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்க நிறைய பேர், சார் நான் ஜிஎஸ் நல்லா போட்டுருவேன் சார், ஸோ நான் ஜிஎஸ் வந்து ஒன் செவன்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் நான் ரெடி பண்ணிப்பேன். ஸோ மிச்சம் இருக்கக்கூடிய டுவெண்ட்டி ஃபைவ்ல ஆவரேஜா ஒரு பத்து கொஸ்டின்ஸ் போட்டால் கூட நான் போதும், ஸோ நான் வந்து கிளியர் பண்றதுக்கு வாய்ப்பு அதிகம் அப்படின்னு சொல்லி ஆப்டிடியூடுன்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதியிலே என்ன பண்ணாங்க, நிறைய பேர் ஸ்கிப் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா? அவங்களுக்கு இந்த முறை கண்டிப்பாக கடினமாக ஒரு போட்டி கொடுத்துருக்காங்க. அப்ப கம்பல்சரி நீங்க என்ன பண்ணணும், ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ்க்கான ஆன்சர் நீங்க பண்ணி தான் ஆகணும். அப்ப நீங்க ஆப்டிடியூடு நீங்க என்ன பண்ணணும், கண்டிப்பா பார்க்கணும். வேற அப்ப ஃபிஃப்டினா கிட்டத்தட்ட ஒன் பை ஃபோர், ஆமா இல்லையா, இருபத்தைந்து சதவீதம் உங்களுக்கு ஆப்டிடியூடு வச்சிருக்காங்க. அடுத்து லாங்குவேஜ் பேப்பர் கிடையாது, இங்கிலீஷ் தமிழ் ரெண்டுமே எடுத்துட்டாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் நமக்கு ரிலீஃபா இருக்கு, லாங்குவேஜ் பேப்பர் எடுத்துட்டாங்கன்றது. நிறைய பேருக்கு ஆப்டிடியூட் சரியா வராது இல்லையா? சோ அவங்களுக்கு இது கண்டிப்பாக ஒரு அடியாகத்தான் இருக்கும். ஓகே, ஐம்பது கேள்விகள் வரப்போகுது. வேற ஜிஎஸ் நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கிறது தான். ஸோ ஜிஎஸோட எத்தனை கேள்விகள் இன்க்ரீஸ் பண்ணாலும் நமக்கு பெரிய பிரச்சனை கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா நம்ம கேள்விகள் கம்மியா கேட்கும் போதுதான் நமக்கு எல்லா தகவலையும் படிக்கணும், அதை படிக்கணும் இதை படிக்கணும் டென்ஷன் இருக்கும். பட் நிறைய கேள்விகள் போது என்டையர் சிலபஸ் நீங்க ப்ராப்பரா கவர் பண்ணீங்கனாலே போதுமானது, உங்களுக்கு கேள்விகள் அதிகம் இடம்பெறும். ஓகேங்களா? ஸோ அப்போ ஒன் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் எழுத போறீங்க, ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் ஆப்டிடியூட், டோட்டலி உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் இருக்கு. சரி, இப்போ இதுல சிலபஸ் சேஞ்ச் பண்ணிருக்காங்க இல்லையா? சரி, சிலபஸ் பார்த்துடலாம். குரூப் டூ ஓகேங்களா? குரூப் டூல வரக்கூடிய லாங்குவேஜ் பேப்பர்ல எந்த சேஞ்சஸும் கிடையாது, சிலபஸ் அப்படியே தான் இருக்கு. ஸோ பார்ட் பி இருக்கு இல்லையா, செகண்ட் பேப்பர் முந்நூறு மதிப்பெண்களுக்கு எழுத போறீங்க. ஸோ இதுல சாரி prelims எக்ஸாம்ஸ்ல prelims ல நீங்க எழுதக்கூடிய பார்ட் பி ஜெனரல் ஸ்டடிஸ் இருக்கு இல்லையா, எழுபத்தைந்து கேள்விகள். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிலபஸ் எதுவுமே மேஜரா சேஞ்ச் கிடையாது. அதே நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் அப்படியே தான் கொடுத்துருக்காங்க. ஜெனரல் சயின்ஸ் ஐந்து கேள்விகள், ஜியாகிரபி ஆஃப் இந்தியா அஞ்சு, ஹிஸ்டரியில இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்து questions. So number of questions வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக எண்ணிக்கையில் மாற்றம் எதுவும் இல்லை. ஸோ prelims சிலபஸ் அப்படியே காமனா ஆல்ரெடி கொடுத்துருக்கிற சிலபஸ்ல எந்த சேஞ்சும் இல்லாம அப்படியே கொடுத்துருக்காங்க. வேற நெக்ஸ்ட் நீங்க மெயின்ஸ் பாக்குறீங்க. மெயின்ஸ்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குரூப் டூக்கு பாத்துக்கலாம். குரூப் டூக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்கு இல்லையா? ஸோ அதுல டிஸ்கிரிப்டிவ் டைப்ல நீங்க என்ன பண்ண போறீங்கன்னா இந்த பாடத்திட்டத்துல இருந்து நீங்க என்ன பண்ண போறீங்க, ஆன்சர் பண்ண போறீங்க. ஸோ இதுலயும் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது, ஆல்ரெடி இருந்த சிலபஸ் தான் மறுபடியும் அப்படியே கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பாருங்க, அடுத்து மெயின்ஸ் பேப்பர் டூ ஓகேங்களா, டிஸ்கிரிப்டிவ் பேப்பர்ல வரக்கூடிய பேப்பர் டூ இருக்கு இல்லையா? ஸோ முந்நூறு மதிப்பெண்களுக்கு நீங்க எழுதுவீங்க. ஸோ இதுல என்ன சார் சேஞ்ச் பண்ணிருக்காங்க, ஆல்ரெடி இருக்கிற மாடர்ன் ஹிஸ்டரி அப்படியே கொடுத்துருக்காங்க, தமிழ் சொசைட்டி கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் சோசியல் இஷ்யூஸ் ஆஸ் யூஷுவல் அப்படியே கொடுத்துருக்காங்க, சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி கொடுத்துருக்காங்க, அதுக்கடுத்து கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா ஓகே, இந்திய அரசமைப்பு பேஸ் பண்ணது, அதுக்கடுத்து உங்களுக்கு ஜாகிரபி சரிங்களா? ஸோ அது ஃபைனலி எக்கனாமி. ஸோ அந்த ஏழு யூனிட்ல எந்த ஒரு சேஞ்சும் பண்ணல, அப்படிதான் கொடுத்துருக்காங்க, ஆல்ரெடி கொடுத்துருக்க கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு பெருசாக எதுவும் சுமை இருக்காது. அடுத்து இந்த பேப்பர் டூவோட பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க ஓகேங்களா, எந்த யூனிட்ல இருந்து எத்தனை கொஸ்டின்ஸ் வரப்போகுது. ஸோ இந்த டீட்டெயில் நமக்கு ஆல்ரெடி நமக்கு குரூப் ஒன்ல கொடுத்துருந்த மாதிரி என்ன பண்ணிருக்காங்க, ரொம்ப கிளியராகவே கொடுத்துட்டாங்க. ஸோ இதுல நமக்கு பெரிய குழப்பங்கள் கிடையாது. அடுத்து பாருங்க, பேப்பர் டூ டூ ஏல வரக்கூடிய questions. So இதுதான் நம்ம சேஞ்ச் பண்ணிருக்காங்கன்னு சொன்னோம் இல்லைங்களா? அப்ப லாங்குவேஜ் பேப்பரை கட் பண்ணிட்டு ஜிஎஸ் பார்ட்டுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து நூத்தி ஐம்பது கேள்வி கேட்க போறாங்க. அந்த நூத்தி ஐம்பதுக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா சிலபஸ்ல மேஜர் பார்ட்டை சேஞ்சஸ் பண்ணிருக்காங்க. என்ன பண்ணிருக்காங்கன்னா ஃபர்ஸ்ட் பாருங்க, யூனிட் ஒன் இருக்கு இல்லையா? யூனிட் ஒன் வந்து பாத்தீங்கன்னா ஹிஸ்டரியாக மாத்திருக்காங்க. ஓகேங்களா? மாடர்ன் ஹிஸ்டரி ஆஃப் TAMILNADU. அடுத்து unit two administration of states with reference to TAMILNADU. இப்போ இந்த யூனிட் ஒன் பாருங்க, மாடர்ன் ஹிஸ்டரியில அட்வென்ட் ஆஃப் the Europeans, ஐரோப்பியர் வருகை பார்க்க போறீங்க. அதுக்கடுத்து ராமகிருஷ்ணா மிஷன் ரீஃபார்ம்ஸ், இதெல்லாம் ஆக்சுவலி இருக்கிறது தான். ஆர்கியாலஜிக்கல் எக்ஸ்கவேஷன்ஸ். ஓகேங்களா? யூனிட் சிக்ஸ் நம்ம பார்க்கணும் இல்லையா? prelims ல பார்க்கக்கூடிய யூனிட் சிக்ஸை கொண்டு வந்து இதில் ஆட் பண்ணிருக்காங்க. ஏன்ஷியன்ட் தமிழ் சொசைட்டி, சங்க காலம், அதுக்கடுத்து அகழ்வாராய்ச்சிகள், அரிக்கமேடு, ஆதிச்சநல்லூர், கீழடி, இதெல்லாமே ஆட் பண்ணிருக்காங்க. யூனிட் டூ பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க administration of states with reference to TAMILNADU. ஓகேங்களா? TAMILNADU க்கு கோர் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்த மாதிரி யூனிட் டூ என்ன பண்ணிருக்காங்க, ஃப்ரேம் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து யூனிட் த்ரீ பாருங்க, சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி ஆல்ரெடி இருந்தது தான். ஸோ இதுல மேஜர் சேஞ்சஸ் கிடையாது. அடுத்து TAMILNADU எக்கனாமில பார்த்தீங்கன்னா மேஜர் சேஞ்சஸ் கிடையாது, ஆல்ரெடி கொடுத்துருக்கிறது தான். பட் எல்லாமே என்ன பண்ண போறாங்கன்னா மோஸ்ட்லி ஸ்கீம்ஸை சார்ந்த கேள்விகள் அதிகமாக இடம் பெற மாதிரி தான் பிளான் பண்ணிருக்காங்க. Dowry problems, recent health schemes இருக்கிற மாதிரி, பாப்புலேஷன் கண்ட்ரோலுக்கு என்னென்ன செஞ்சிருக்காங்க, இது எல்லாமே நிகழ்கால தரவுகளை நீங்கள் அதிகமாக படிச்சிருக்கணும் அப்படின்ற பேஸ்ல இந்த முறை இதை ரெடி பண்ணிருக்காங்க. சரி, ஜாகிரபி ஆஃப் TAMILNADU என்விரான்மெண்ட். இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா இதுக்கு முன்னாடி இந்த கேள்விகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்சர் பண்ணும்போது என்ன பண்ணுவோம்னா ஆல்ரெடி இப்ப prelims லெவல்ல படிச்சிருப்போம் இல்லையா? இப்ப prelims லெவல்ல படிக்கிறது அல்லாமல் கூடுதலாக நீங்க என்ன பண்ணணும், TAMILNADU ஓரியன்டா நீங்க என்ன பண்ணணும்னா அதிக தகவல் படிக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா நூத்தி ஐம்பது கேள்விகள் கேட்க போறாங்க. அப்ப இந்த நூத்தி ஐம்பதுல பெரும்பாலும் இப்ப ஜாகிரபியா இருந்தா TAMILNADU ஜாகிரபி அதிகமாக கேட்க போறாங்க. அப்ப எந்த நதி இருக்கு, எந்த நதியின் குறுக்கில் இந்த டேம் கட்டியிருக்காங்க, எந்த நதிக்கு கீழே இந்த அனல் மின் நிலையம் இருக்கு, சாரி நீர்மின் நிலையம் இருக்கு. சோ இந்த மாதிரி நீங்க கோர என்ன பண்ணணும், TAMILNADU பத்தி நீங்க அதிக தகவல்களை நீங்க இந்த இடத்துல நீங்க சேகரிக்கணும். சரிங்களா? சோ அப்ப ஜிஎஸ் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க TAMILNADU ஓரியன்டா ரெடி பண்ணிருக்காங்க. தென் ஃபைனலி நமக்கு இந்த ஆப்டிடியூட் பார்ட் கொடுத்துருக்காங்க. ஐம்பது கேள்விகள் இடம்பெறக்கூடிய தலைப்புகளை நமக்கு கொடுத்துருக்காங்க. அதுல மேக்ஸிமம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் ரீசனிங், ஓகேங்களா, இதுதான் கொடுத்துருக்காங்க. அப்ப ஆப்டிடியூட் வந்து பாத்தீங்கன்னா மேஜர் ரோல் கிடையாது, நமக்கு மேஜர் ரோல் உண்டு. அப்ப அதுல உங்களுக்கு முழுக்க முழுக்க ஆப்டிடியூடா வராம உங்களுக்கு என்ன பண்ணிருக்காங்க, ஃபுல்லா லாஜிக்கல் ரீசனிங் கொஸ்டின்ஸா அதிகமா கொடுத்துருக்காங்க. பாருங்க, analogy, classification, coding, decoding, relationship concept. இப்ப இது என்னன்னு கேட்டீங்கன்னா இப்ப இதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா இதுல நமக்கு பதினஞ்சு கொஸ்டின்ஸ் தான் கேட்டிருக்காங்க prelims ல. சோ நம்ம what is what பார்த்தோன்னே ஆன்சர் பண்ற மாதிரி இருக்கும். வேற இப்ப இதெல்லாம் பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், சிமிலாரிட்டி டிஃபரன்சஸ் இருக்கு, எம்படட் ஃபிகர்ஸ், இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கேள்வி ரொம்ப கடினமா தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஐம்பது மதிப்பெண்கள் கொடுக்க போறாங்க. So number of questions reflection இருக்கும். எப்படின்னா இப்போ எனக்கு டைஸ் சம்மெல்லாம் பாத்தீங்கன்னா உடனே எனக்கு சால்வ் பண்ண வராது சார். அப்ப டைஸ் வந்து ஒன்னு ரெண்டு ரெண்டு கேள்வி தான் வரும், நம்ம ஸ்கிப் பண்ணிட்டு கூட நம்ம போயிடலாம், வேற கொஸ்டின் ஸ்கோர் பண்ணிடலாம். பட் இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து டோட்டலா ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்காங்க. ஆமா இல்லையா? சோ அப்ப இங்க இந்த லாஜிக்கல் ரீசனிங்ல வந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு ஐம்பது கேள்விகள் வரப்போகுது போது ஒரு ஒரு பகுதியும் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு தலைப்பு கொடுத்துருக்காங்க. குறைஞ்சபட்சம் ஒரு தலைப்புல ரெண்டு அல்லது மூன்று கேள்வி வரும். சோ நீங்க என்ன பண்ணணும்னா எனக்கு டைஸ் வந்து எனக்கு வராது சார் அப்படின்னா அப்புறம் நீங்க என்ன பண்ணணும், டைஸ் நம்ம பிராக்டிஸ் பண்ணிருக்கணும். அதே மாதிரி ரிலேஷன்ஷிப் கான்செப்டா இருக்கலாம், coding, decoding, inserting missing characters, இது எல்லாமே நீங்க ப்ராப்பராக பிராக்டிஸ் பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? ப்ராப்பரா பிராக்டிஸ் பண்ணவங்களுக்கு தான் இது ஸ்கோரிங் ஏரியா கண்டிப்பாக நல்ல மதிப்பெண்கள் எடுக்க முடியும். சரிங்களா? சரி, அப்ப மேஜரா சொன்னோம்னா என்ன சார் இந்த குரூப் டூ நோட்டிபிகேஷனுடைய சிறப்பம்சம் என்னன்னு கேட்டீங்கன்னா, குரூப் டூக்கு ஃபிஃப்டி வேகன்சி, குரூப் டூ ஏக்கு ஃபைவ் நைன்டி ஃபைவ் வேகன்சி, டோட்டலா சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் வேகன்சி விட்டுருக்காங்க. அதுக்கடுத்து குரூப் டூ மெயின்ஸ்ல மாற்றம் கிடையாது, குரூப் டூ ஏ மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க. அந்த மாற்றம் என்னன்னா சிபிடி மோடு முதல் விஷயம். அடுத்து லாங்குவேஜ் பேப்பர் ரிலீஸ் கேன்சல் பண்ணிட்டு லாஜிக்கல் ரீசனிங்க்கு அதிக மதிப்பெண்களும் ஜிஎஸ் மதிப்பு ஜிஎஸ் பார்ட்டுக்கு அதிக மதிப்பெண்களும் கொடுத்துருக்காங்க. சரி, இப்ப அடுத்து முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப தேர்வுக்கு எத்தனை நாள் சார் இருக்கு? எழுபத்தி நாலு நாள் இருக்கு. ஓகேங்களா? செவன்டி ஃபோர் டேஸ் இருக்கு. இந்த செவன்டி ஃபோர் டேஸ்ல இப்ப கொடுத்துருக்கிற சேஞ்சஸ் எல்லாம் நம்ம அடாப்ட் பண்ணி ஸ்கோர் பண்ண முடியுமா? இதுக்கு எங்க படிக்கிறது, வேர் டு ஸ்டடி, இந்த மாதிரி விஷயமும் சந்தேகங்கள் இருக்கும். சரி, இப்போ இதற்காக தான் நம்ம என்ன பண்ணிருக்கோம்னா பிரத்யேகமாக டெஸ்ட் சீரிஸ் ஒன்று லான்ச் பண்ணிருக்கோம். TNPSC குரூப் டூக்கான prelims க்கான டெஸ்ட் சீரிஸ் ஒன்று போயிட்டு இருக்கு. இப்ப நிறைய பேர் பாத்தீங்க, லாங்குவேஜ் பேப்பர் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு குரூப் ஃபோர்ல. ஸோ நம்ம அதில் தான் இன்னும் வந்து நம்ம என்ன பண்ணல, TNPSC யில வரக்கூடிய இந்த குரூப் டூக்கான லாங்குவேஜ் பேப்பருக்கான டெஸ்ட் சீரிஸ் லான்ச் பண்ணல. ஸோ உங்களுக்கு வித்தின் டூ டேஸ் உங்களுக்கு லாங்குவேஜ் பேப்பருக்கான டெஸ்ட் சீரிஸ் ஷெட்யூல் உங்களுக்கு லான்ச் ஆகும். இப்போ இந்த டெஸ்ட் சீரிஸ் நம்ம எதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்னா, கொஸ்டின்ஸ் எப்படி கேட்கறாங்க, என்ன மாதிரி ப்ரெடிக்ட் பண்றாங்க அப்படின்றத செக் பண்றதுக்காக பார்த்தோம். ஸோ இப்போ நம்ம வந்து TNPSC குரூப் ஃபோர்ல கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின்ஸை கம்ப்ளீட்டா பேஸ் பண்ண மாதிரி என்ன பண்ண போறோம்னா, அடுத்து தமிழுக்கு ஒரு டெஸ்ட் சீரிஸ் லான்ச் பண்ண போறோம். இந்த தமிழ் டெஸ்ட் சீரிஸ்ல அதிக கேள்விகள் உங்களுக்கு எக்ஸாம்ஸ்ல ரெஃப்ளெக்ட் ஆகிற மாதிரி உங்களுக்கு எக்ஸ்பர்ட் டீமை வச்சு நம்ம கொஸ்டின்ஸ் ஃப்ரேம் பண்ண போறோம். சரி, அப்போ TNPSC குரூப் டூ prelims க்கான ஜிஎஸ் மற்றும் ஜென் லாங்குவேஜ் டெஸ்ட் சீரிஸுக்கான டீடைல்ஸ் கீழே கொடுத்துருக்கேன். அதில் நீங்க ஜாயின் பண்றதா இருந்தா நீங்க என்ன பண்ணலாம், கால் பண்ணி அல்லது உங்களுடைய வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி நீங்க உங்களை ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த TNPSC group two group two ஏக்கான prelims தேர்வுக்கான வகுப்புகள் இப்போ தொடர்ந்து இருக்கு. அது வகுப்புகள் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ நீங்க வகுப்புல வேகமா இணைஞ்சு கொண்டு இருக்கக்கூடிய இந்த எழுபத்தி நான்கு நாட்களை எஃபிஷியன்டா யூஸ் பண்ணி கிளியர் பண்ணலாம். அது நான் மறுபடியும் சொல்றேன், வேகன்சி ரொம்ப கம்மியாக இருக்குன்னு நினைச்சு நிறைய பேர் அப்ளை பண்ணாம விட்டுறாதீங்க. அப்ளை பண்ணுங்க, கண்டிப்பாக வேகன்சி இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி கொஸ்டின் பேப்பர் வந்து பாத்தீங்கன்னா குரூப் ஃபோர் லெவலில் எழுதிட்டு, சார் குரூப் ஃபோர் பார்த்தேன் சார், லாங்குவேஜ் ரொம்ப டஃபா இருந்துச்சு, அதே மாதிரி தான் வருமா அப்படின்னு கேட்காதீங்க. இது TNPSC ஸ்டாண்டர்ட் எப்படி இருக்கும்னா, ஆக்சுவலி ஒரு எக்ஸாம் கொஞ்சம் ஈஸியா இருக்குன்னா அடுத்த எக்ஸாம் கொஞ்சம் டஃபா இருக்கும், அடுத்து வரக்கூடிய எக்ஸாம் கொஞ்சம் மறுபடியும் மாடரேட்டா தான் வரும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளோட ப்ரெடிக்ஷன் அடுத்து வரக்கூடிய T N P S C group two group two A வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கடினம் இருக்காது, குரூப் ஃபோர்ல கேட்டிருக்கிற தமிழ் மாதிரி இருக்காது. ஓகேங்களா? ஸோ உங்களுடைய முயற்சியை கைவிட வேண்டாம், தொடர்ந்து ட்ரை பண்ணுங்க. T N P S C group two group two ஏக்கான classes சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்க. கீழே டெலிகிராம் சேனலோட லிங்க் கொடுத்துருக்கோம், அதுல வரக்கூடிய தேர்வுகளுக்கான பாடத்திட்ட குறிப்புகளை அதில் அப்டேட் பண்ணிருக்கோம். ஸோ அதில் நீங்க எனக்கு ஜாயின் பண்ணிட்டு ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. Wish all success. Thank you.
Hi U P S C and T N P S C aspirants. I'm happy to announce that we are launching a new U P S C and T N P S C batch two for the year twenty twenty-six from July third week onwards. இது ஒரு unique, highly focused and personalized batch இருக்க போகுது. இந்த பேட்சோட ஸ்பெஷாலிட்டியே it is going to be a super thirty batch. Our vision is simple, not just teaching, transforming each and every aspirant into an officer. ஆமாங்க, only thirty students இருக்க போறதுனால they will be getting full attention, personalized mentoring and regular feedbacks. இந்த course both online as well as offlineல provide பண்றோம். To get admission in our super thirty batch as well as to avail up to fifty percent scholarship, ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.